கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு மங்களகரமான வார்த்தை. எல்லாமே கர்த்தர் வைத்திருக்கிறது வேதத்துல. அதான் நான் உங்களோடு சொல்கிறேன். ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பாருங்க, பதினேழாவது வசனம். ஆனா இதுக்கு தலைப்பு வைக்கணும்னு என்ன ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஒரு துளி கூட வாய்ப்பில்லை, நூறு சதமானம் நடக்காது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நடக்காததை உனக்கு சாத்தியமாக்கி தருவேன். எவ்வளவு அழகான வார்த்தை. அதான் சொல்ல, நீங்கள் காற்றை காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் ஆடு மாடுகள் உங்கள் மிருக ஜீவன்கள் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். உங்களுக்கு நூறு சதமானம் நடக்க வாய்ப்பில்லை. ஆனா கர்த்தருக்கு அற்ப காரியம், சாதாரண காரியம், இலகுவான காரியம். காற்று இருக்காது, சூழ்நிலை சரியில்லாம இருக்கலாம், பாக்கெட்ல பணம் இருக்காது, கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. நான் சொல்றேன், இந்த கல்யாணத்தை அற்புதமாய், ஒரு எந்த சூழ்நிலை, ஒரு காற்று இல்ல, மழை இல்ல, ஒண்ணும் இல்ல, ஆனா வாய்க்கால்ல தண்ணி மோவா எங்கேருந்தோ தண்ணி வருது. அவன் தண்ணி தான் கேட்டான் யோசபாத்து. அது யோசபாத்துக்காக செய்தார். நீ கர்த்தருடைய பிள்ளை, நீங்க கர்த்தருக்காக ஜீவிப்பதால் உங்களுக்காக செய்வார். எப்படி நடந்து தெரியல, நடக்குங்கிறேன். உங்க போராட்டங்கள் முற்றுப்புள்ளி ஆகும் என்கிறேன். துளி கூட வாய்ப்பில்லை, வாய்ப்பே இல்லை. உங்க பிள்ளைகள் எக்ஸாம்ல சாதிப்பாங்க. அநேகர் ஐஎல்டிஎஸ் சாதிக்க போறாங்க. நீங்க எடுத்த பிரயாசங்கள் வாய்க்கப்படும். உங்களுடைய எல்லா காரியத்தையும் கர்த்தர் சாத்தியமாக்குவாரானால் சாத்தியமாகும். சாத்தியமில்லை. எசேக்கியாவுடைய வியாதி பதினைந்து வருடத்தை கூட்டி கொடுத்து அடையாளத்தோடு கூட்டி கொடுத்தார். பாத்தீங்களா, சாத்தியமாச்சே. அதே போல இறந்து போன நாயின் ஒரு விதவை மகனை மீட்டு கொடுத்தாரே, உயிரோடு கொடுத்தார்ல, சாத்தியம் இல்ல. லாசருவே வெளியே வா, சாத்தியம் இல்ல, வாய்ப்பே இல்லைங்க. அந்த மரித்த தலித்தாகுமே அவர் சொல்றாருல, நித்திரையா இருக்கிறாள், ஆத்துமாக்குள்ள உயிர் இருக்குது. நான் சொல்றேன், உங்க ஆத்துமாக்குள்ள கர்த்தர் இருக்கிறார், உங்களை உயிரடை வைப்பார், சாத்தியமாக. எங்களால தகப்பனே, வாய்ப்பே இல்லைன்னு நினைச்சேன். இன்னைக்கு நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் காரியத்தை கர்த்தர் சாத்தியமாக்கி ஆசீர்வதிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.